ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
கர்நாடகாவில் MUDA எனும் மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டிஸில் ஊழல் நடந்ததாக புகார்களை அடுக்கிய சமூக ஆர்வலர் TJ Abraham மீது மிரட்டி பணம் பறித்ததாக வழக்கு பதிவுபட்டுள்ளது. சமூக ஆர்வலர் TJ Abraham Karnataka முதல்வர் Siddaramaiah வுக்கு எதிராக MUDA எனும் மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டிஸின் நில ஒதுக்கீட்டில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக ஆளுநர் தாவர்சந்த் கெலாட்டிடம் புகார் கொடுத்தார். இப்பொழுது அவர் மீது கர்நாடக காவல்துறை வழக்கு பதிவு செய்திருப்பது பல சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. ஆனால் காவல்துறை தரப்பு இதை மறுத்துள்ளது. கடந்த வருடம் ஆகஸ்ட் 1 அன்று அட்மினிஸ்ட்ரேஷன் சர்வீஸில் பணிபுரியும் நபரான சுதா என்பவர் TJ Abraham தன்னை மிரட்டி 1 கோடி ரூபாய் பணம் கேட்பதாக அவர் மீது புகார் கொடுத்தார். TJ Abraham பணம் வாங்க வந்த காணொலியை சுதா காவல்துறைக்கு கொடுத்துள்ளார். காணொலியின் உண்மைத்தன்மையை ஆராய தடயவியல் துறைக்கு காவல்துறை அதை அனுப்பியது. அதனின் முடிவுகள் கடந்த வாரம் காவல்துறைக்கு கிடைத்ததை அடுத்து TJ Abraham மீது முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதனின் முடிவுகள் கடந்த வாரம் காவல்துறைக்கு கிடைத்ததை அடுத்து TJ Abraham மீது முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளித்துள்ள TJ Abraham, இது காவல்துறையின் குற்றப்பத்திரிகை இல்லை, Siddaramaiah வின் குற்றப்பத்திரிகை எனவும் இதை நீதிமன்றத்தில் சந்திப்பேன் எனவும் கூறியுள்ளார். MUDA ஊழல் முதல்வர் Siddaramaiah வுக்கு சவாலாக மாறியுள்ள நிலையில் காங்கிரஸ் அகில இந்திய தலைமை Siddaramaiah வுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளது.